அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினோ அவர்களுக்கு நேர்வழி, யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ யாரும் அவரை வழிகெடுப்பதில்லை. யாரை அல்லாஹ் வெட் யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டு வர அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரை துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அல்லாஹ் அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவான புதிதாக உருவானக்கூடிய அனைத்தும் ஃபித்னத்தாகவும் ஒவ்வொரு ஃபித்னத்தும் வழிகேடாகவும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தலைப்பு இறைவேதம். இறைவேதில் இறைவேதத்தில் அறிவியல் உண்மை கொட்டி கிடக்கு. இது இறைவேதம் தான் என்பதுக்கு அவ்வளோ சான்றுகள் இருக்கிறது. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தர்க்க ரீதியான சான்றுகள். தர்க்கம் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் இந்த இதை சொல்லியிருக்காங்க. குரானை போல் யாராலும் இயற்ற முடியாது என்ற அறைகூவல். இந்த குரானை போல யாருமே வந்து ஒரு ஒரு டெக்ஸ்ட்டு கூட ஒரு வரிகள் கூட உருவாக்க முடியாது என்பதை குரானே அறைகூவல் விடுது. பன்னெண்டு பேருக்கு மேலே பார்க்குறீங்க, ஒரு லைக்கு போடுறதுக்கு உங்களுக்கு கை வர மாட்டேங்குது. அது வந்து ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம் இருபத்தி நாலாவது வசனத்திலும், பத்தாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனம், பதினொன்றாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்திலும், இருபத்தி எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும், ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்திலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குரானில் முரண்பாட்டை காட்ட முடியாது என்ற அறைகூவல். குரானில் வந்து எந்த ஒரு முரண்பாடையும் முன்னுக்கு பின் காட்ட முடியாது. அது நூற்றுக்கு நூறு உண்மையான அல்லாஹ்வுடைய வாக்கு, அல்லாஹ்வுடைய சொல் என்பதை திருக்குரான் அறைகூவல் விடுகிறது. நாலாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்திலும், நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலும், நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் குறிப்பிடப்படுகிறது. முந்தைய வேதங்களில் மத குருமார்கள் மறைத்தவற்றை எழுத படிக்க தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் குர்ஆன் வெளிப்படுத்துகிறது. அதாவது மூ மூன்றாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி மூணாவது வசனத்தில், ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருக்குது. அதே போல் வந்து இன்றைய தீர்ப்பு பெறுவதற்காக இறை இறை தீர்ப்பு பெறுவதற்காக பிற மதத்தவர்களுக்கு அறைகோல் விட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மீக பலம்.
இறை தீர்ப்பு, சரியா? அது வந்து மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். இறை அதிகாரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்று அறிவிப்பதன் மூலம் தர்க்க ரீதியாக இறைவேதம் என்று நிரூபித்தல். முப்பத்தி ஓரா மூன்றாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தில் குறிப்பிடப்படுகிறது. குருடரை புறக்கணித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக கண்டிக்கும் வசனத்தையும் மக்களுக்கு ஓதி காட்டி தர்க்க ரீதியாக இறைவேதம் என்று நிரூபித்தல். எட்டாவது எண்பதாவது அத்தியாயம் ஒன்று முதல் எட்டு வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் தமது தூய வாழ்க்கையை தமது நம்பகத்தன்மைக்கு சான்றாக ஆக்கி அதன் மூலம் தாம் கொண்டு வந்த வேதம் உண்மையானது என்று நிறுவுதல். பத்தாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்தில் குறிப்பிட்டிருக்கான். நபிகள் நாயகம் அவர்களை பைத்தியக்காரர் என்று எதிரிகள் சொன்னபோது யார் வேண்டுமானாலும் என்னை பரிசோதனை செய்யலாம் என்று அறைகோல் விட்டு இதை முறியடித்தது. நபிகள் நாயகத்தை வந்து நல்லது சொல்லும் பொழுது அவர்களை பார்த்து பைத்தியம் சூனியக்காரர் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். நான் அப்படிப்பட்டவன் இல்லை என்பதை நபிகள் நாயகம் அவர்களை சோதிக்க சொன்னார்கள். அதனை ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நாலு வசனம் பதினைந்து பதினாறு இருபத்தி மூணு எழுபது முப்பத்தி நாலு எட்டு முப்பத்தி நாலு நாற்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தாறு நாற்பத்தி நாலு பதினாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது அறுபத்தெட்டு இருபத் அறுபத்தெட்டு ரெண்டு அறுபத்தெட்டு ஐம்பத்தொன்று எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு குறிப்பிட்டுள்ளார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி மீது களங்கம் சுமத்திய ஒருவருக்கு ஒருவருக்கு மனிதனே மனிதாபிமான உதவிகள் நிறுத்தப்பட்ட போது அதை குர்ஆன் கண்டிப்பதன் மூலம் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொந்த கருத்து அல்ல, இறைவேதம்தான் என்று தர்க்க ரீதியாக நிரூபித்தல். இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஏராளமான வசனங்கள் திருக்குர்ஆனை முஹம்மது நபி கற்பனை செய்து கூறவில்லை, அவரை படைத்த இறைவனின் வார்த்தையே என்பதை நிரூபிக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கு. இத்துடன் இந்த அறிவியல் சான்றுகள் முடிந்து முறிவு பெற்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை வந்து நம்ம வேற தலைப்பில் பார்ப்போம். வாங்க தரன் சிங், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் அவன் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் வ லியுபல்லிகனா நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா வ லா கஸபத் வ லக்கும் மக்தஸபத் ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவன் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமையில் எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக கூறுகின்றனர். ஆமாம், இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருந்த வழியில் நடந்து கொள்ளுங்கள்.
ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இறைவன் பாவத்திலிருந்து மீள்வதற்காக பல்வேறு துவாக்களை கற்றுக் கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்பினான். அவர்களும் தொழுது துவா செய்து அந்த பாவங்களை போக்குவதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து மன்றாடினார்கள். பிரார்த்தனை ஒன்றே நம்மளுடைய தவறுகளுக்கு பிராயச்சித்தமாகும். இது எந்த ஒரு பலி செய்வதோ இல்லை மூட நம்பிக்கைகளில் மூ செய்வதோ கிடையாது. இறைவன் அப்படிப்பட்டவன் அல்ல. நம்மளுக்கு சிரமத்தை ஏற்படுத்த மாட்டான் என்பதுதான் உண்மை. மற்றவர்கள் காசு சம்பாதிப்பதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு நம்மளுக்கு அனைத்து விதமான மூட நம்பிக்கையும் கற்றுக் கொடுத்து நம்மளோட உயிர் பலியை வாங்கி நம்மளை உயிரோடு கொள்வார்கள். அவர்களை ஒருபோதும் நம்பிவிடாதீர்கள். மனிதன் மனிதன்தான், இறைவன் இறைவன்தான். உங்களால் எதை உங்களால் பார்க்க முடிகிறதோ அவன் எதை பார்க்கிறானோ, நீங்கள் சாப்பிடுவது தான் அவனும் சாப்பிடுகிறான். எந்த விதத்திலும் உங்களை விட அவன் உயர்ந்தவன் அல்ல. அவன் வயிற்றுப் பொழப்புக்காக நம்மளை ஏமாற்றி கொண்டு அவனுடைய வயிறை வளர்க்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சக்தியும் மனிதனுக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மூடத்தனமாக உங்களுடைய பொருளாதாரத்தை அவனிடம் கொடுத்துவிட்டு உங்களுடைய உயிரையும் போக்கிக் கொள்ளாமல் நீங்கள் அனைவரும் ஓர் இறைவனை வணங்கி அவனிடம் கேளுங்கள். கண்டிப்பான முறையில் அவன் உங்களுக்கு அருள் புரிவான், அனைவருக்கும் அருள் புரிவான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மூட நம்பிக்கையில் மூழ்கி உயிர்களை மாய்த்து கொள்ளாதீர்கள். தேவையில்லாத விஷயங்களில் இருந்து நீங்கள் தவிர்த்து கொண்டு உங்களை காத்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் பணம் படைத்தவன் பணக்காரனாகவும் ஏழை ஏழையாகவும் இருக்கிறான் என்பதை தெரியும், தெரிந்து தெரிந்திருப்பீர்கள். அதுவும் ஒரு சோதனை தான். நம் நாம் அனைவரும் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறோம். பொறுமையுடன் இருந்து அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள், இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவன் கண்டிப்பாக அருள் புரிவான். தொழுகை மூலமும் பொறுமையுடனும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒருபோதும் அவன் கையை விட மாட்டான். நாம் எதை கேட்கிறோம் என்பதல்ல, நமக்கு எது நல்லது என்பதுதான் அவன் நம்மளுக்கு கொடுப்பான். ஆகையால் பொறுமையுடன் இருங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் நன்மையை உங்கள் தீமையை தருங்கள். எளியவர்களுக்கு ஒன்றிற்காக தான் பாடுபடுகிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.